அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சத்யா. எனக்கு தற்போது 30 வயதாகிறது. நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பூட்டை என்னும் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் பிரகாஷ். என் கணவர் ஒரு லாரி டிரைவர். எனக்கு தற்போது 13 வயதில் ஆதவன் என ஒரு மகனும், அக்ஷயா என 10 வயதில் ஒரு மகளும், அதிசயா என 7 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். எனக்கு நான்காவதாகவும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த குழந்தை 2 வயது இருக்கும்போதே இறந்து விட்டது. தற்போது எனக்கு 3 குழந்தைகள் மட்டுமே இருக்கிறார்கள். என்னுடைய கணவனான பிரகாஷை என்னதான் நான் காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் என் கணவன் லாரி டிரைவர் என்பதால் அவர் அடிக்கடி வெளியூருக்கு சென்று விடுவார். இதனால் என்னுடைய உடல் தேவைக்காக நான் எங்கள் கிராமத்தை சேர்ந்த ஒருவருடன் தகாதயுறவு வைத்துக் கொண்டேன். ஆனால் அவரோ என்னிடம் தெளிவாகவே சொல்லிவிட்டார். நானோ திருமணமானவன், ஊரிலும் எனக்கு நல்ல பேர் இருக்கிறது, நம்முடைய உறவு ரகசியமாக இருக்க வேண்டும். அதனால் என்னால் தினமும் உன்னை சந்திக்க முடியாது. வாரத்திற்கு ஒரு முறை மட்டுமே உன்னை நான் சந்திக்க முடியும். அதனால் என்னை தினமும் அழைத்து தொல்லை பண்ணாதே என்று என்னிடம் தெளிவாகவே சொல்லிவிட்டார். இதனால் என்னுடைய உடல் தேவைக்காக என்னுடைய கிராமத்தை சேர்ந்த இன்னொரு நபருடன் நான் தகாதயுறவு வைத்துக் கொண்டேன். அவருடனும் நான் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். ஆனால் அந்த நபரோ அடிக்கடி பக்கத்து ஊர்களுக்கு வேலைக்கு சென்று விடுவார். இதனால் என்னுடைய உடல் தேவை பூர்த்தியாகாமல் இருந்தது. அதனால் நான் மூன்றாவதாகவும் எங்களுடைய கிராமத்தை சேர்ந்தவருடன் தகாத உறவு வைத்துக் கொண்டேன். அவரிடம் நான் தினமும் உடல் சுகத்தை அனுபவித்து வந்தேன். ஆனால் திடீரென அவருக்கு உடல்நிலை சரியில்லாமலும் போனது. இதனால் எனக்கு உடல் சுகம் தேவைப்பட்டதால் என்னுடைய கிராமத்தை சேர்ந்த நான்காவது ஒரு நபருடனும் நான் தகாத உறவு வைத்துக் கொண்டேன். என்னுடைய கணவனுக்கு தெரியாமல் நான் எங்கள் கிராமத்தை சேர்ந்த 4 பேருடனும் தகாத உறவு வைத்துக் கொண்டேன். அதே போல இந்த 4 கள்ளக்காதலர்களுக்குமே நான் அவர்களுடன் தகாத உறவு இருப்பது ஒருவருக்கு ஒருவர் தெரியாதபடியும் நான் பார்த்து கொண்டேன். இப்படி நான் தினமும் 4 பேருடனும் என்னுடைய உடல் தேவைகளை நான் பூர்த்தி செய்து வந்தேன். எங்களுடைய பூட்டை கிராமத்தில் மாதந்தோறும் நடக்கும் அமாவாசை சீட்டில் நான் உறுப்பினராக உள்ளேன். இந்த சீட்டை எங்கள் ஊரைச் சேர்ந்த சாந்தி என்பவர்தான் நடத்தி வருகிறார். நான்காவது சீட்டில் 2,20,000 ரூபாயை நான் சாந்தியிடம் கடனாகவும் வாங்கினேன். அதே போல எங்களுடைய பூண்டை கிராமத்தை சேர்ந்த சித்ராவிடமிருந்து 80,000 ரூபாயும், காந்தி என்பவரிடமிருந்து 25,000 ரூபாயும், மற்றொரு சாந்தியிடமிருந்து 25,000 ரூபாயும், செல்லம்மாள் என்பவரிடமிருந்து 1,40,000 ரூபாயும் நான் வட்டிக்கு வாங்கி குடும்ப செலவை செய்து வந்தேன். நான் இவ்வளவு பேரிடம் கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாய் வரை நான் கடன் வாங்கியிருப்பது என் கணவனுக்கு தெரியாது. அமாவாசை சீட்டு எடுத்த பணத்தை உறுப்பினர்கள் வீட்டுக்கு வந்து கேட்டு என்னை அவமானப்படுத்தினார்கள். என்னால் சரியாக அந்த பணத்தை செலுத்த முடியவில்லை. இதனால் இந்த விவகாரமானது என் கணவனுக்கும் என்னுடைய உறவினர்களுக்கும் தெரிந்துவிடுமோ என நான் பயந்திருந்தேன். அந்த சமயத்தில் என்னுடைய கள்ளக்காதலன் என்னை உல்லாசமாக இருக்க அழைத்தான். நானும் சரி என்று அவனுடன் சேர்ந்து உல்லாசம் அனுபவித்தேன். அந்த சமயத்தில் தான் அவன் போகும்போது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு சென்றான்.
தான் ஒருவருக்கு கடன் கொடுத்ததாகவும் அந்த நபரிடம் கடனை வாங்கிச் சென்றபோது அந்த நபருடைய வீட்டில் ஒருவர் இறந்து விட்டதாகவும், அதனால் துக்கம் வீட்டில் எப்படி என்னால் காசு வாங்க முடியும், அதனால் எப்படியும் ஒரு 2 மாதங்களுக்கு பிறகுதான் அவரிடம் இந்த காசை வாங்க வேண்டி வரும், அந்த காசை நான் வேற யாரிடமாவது வாங்கி என்னுடைய சூழ்நிலையை நான் சமாளிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றான். அப்போதுதான் என் மண்டையில் ஒரு விஷயம் உரைத்தது. அப்படி நமது வீட்டிலும் ஒரு சாவு நடந்துவிட்டால் என்னிடமும் யாரும் கடன் கேட்க வரமாட்டார்கள், எனக்கும் கொஞ்சம் 2 மாத காலதாமதம் கிடைக்கும், அதன் பிறகு அந்த பணத்தை வேறு ஏதாவது வழியில் நாம் பெரட்டி விடலாம், அதற்காக நான் என்ன செய்வது என நான் யோசித்தேன். அந்த சமயத்தில்தான் எங்களுடைய ஊரில் திருவிழாவும் நடந்தது. மழையும் நன்றாக பெய்தது. இதனை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளவும் நினைத்தேன். என்னுடைய கடைசி ஏற்கனவே என்னுடைய 4வது மகள் இறந்துவிட்டாள். இப்போது கடைசியாக இருக்கக்கூடிய என்னுடைய 7 வயது மகளையும் கொலை செய்துவிட்டால் என்னிடம் யாரும் பணம் கேட்டு வரமாட்டார்கள் என நான் நினைத்தேன். அதனால் மறுநாள் காலை விடிந்ததும் என்னுடைய மகள் அவர்களுடைய தோழிகளுடன் விளையாடி கொண்டிருந்தார். அவர்கள் தோழிகளெல்லாம் வீட்டுக்கு செல்லும் வரை நான் காத்திருந்தேன். அவர்கள் தோழிகளெல்லாம் செல்லவும் என் மகளை நைஸாக அழைத்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய கிணற்றுக்கு அழைத்து சென்று என் மகளை தள்ளி நான் கொலை செய்து விட்டேன். அதன் பிறகு நான் மறுபடியும் வீட்டுக்கு வந்து எதுவுமே தெரியாதது போல தெருவில் விளையாடி கொண்டிருந்த என்னுடைய மகளை காணவில்லை என நான் என் கணவனிடம் சென்று சொன்னேன். இதனால் பதறிப்போன என் குடும்பத்தாரும் என் கணவனும் என் குழந்தையை தேடவும் ஆரம்பித்தார்கள். ஆனால் எங்கு தேடியும் என் குழந்தையான அதிசயாவை காணவில்லை. இதனால் பயந்து போன என் கணவன் உடனடியாக சங்கராபுரம் போலீசுக்கு ஓடினார். என் மகளை காணவில்லை எனவும் அவர் புகாரும் தந்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன என் மகளான அதிசயாவை தேடவும் துவங்கினார்கள். ஒருவேளை கிணறு, ஏரி, குளம் போன்ற இடங்களில் குழந்தை தவறி விழுந்திருக்கலாமோ என்ற சந்தேகத்திலும் தீயணைப்பு துறையினரும் இணைந்து என் குழந்தையை தீவிரமாக தேடவும் ஆரம்பித்தார்கள். ஆனால் அதிசயாவை தேடிய அதே நாளில்தான் எங்களுடைய கிராமத்தில் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவும் நடைபெற்றிருந்தது. அப்போது பலத்த மழையும் கொட்டியிருந்தது. அதனால் நான் தான் என்னுடைய குழந்தையை கொலை செய்தேன் என்ற அடையாளம் அவர்களுக்கு கிடைக்காமல் போகும் எனவும் நான் சந்தோஷமாக இருந்தேன். அதிசயாவை காணாமல் போனதால் எங்கு பார்த்தாலும் எங்களுடைய கிராமத்தில் அழுகையும் அலறலுமாக கேட்டது. இதனால் கிராம மக்களால் தேர் திருவிழாவை கூட சந்தோஷமாக கொண்டாட முடியாத சூழலும் ஏற்பட்டது. ஒரு பக்கம் தேர் திருவிழா, மறுபக்கம் பொளந்து கட்டும் மழை. கிராம மக்களின் அழுகைகளுக்கு நடுவே போலீசாருடைய தேடும் படலமும் தீவிரமானது. எஸ்பியுடைய உத்தரவில் மேலும் சில தனிப்படைகளும் இதற்காகவே அமைக்கவும் பட்டது. மோப்பநாயையும் வரவழைத்து கொட்டு மழையையும் பொருட்படுத்தாமல் என் குழந்தையையும் தேடினார்கள்.
எங்கு தேடி பார்த்தும் என் குழந்தை கிடைக்காததால் ஒட்டுமொத்த பூண்டை கிராமமே போலீசாருடைய விசாரணைக்கு வந்தது. போலீசார் பல பேரிடமும் விசாரணை செய்தார்கள். ஆனால் போலீசாருக்கு எந்த விதமான சந்தேகமும் அவர்கள் மேல் ஏற்படவில்லை. அதன் பிறகு போலீசார் விசாரணையை அம்மா அப்பாவான எங்கள் பக்கம் திருப்பினார்கள். எங்களை தனித்தனியாக அழைத்து விசாரிக்கவும் செய்தார்கள். அப்போதுதான் நான் என்னுடைய குழந்தையை கொலை செய்ததிலிருந்து எஸ்கேப்பாக இந்த கேஸை திசை திருப்ப நான் என்னுடைய கள்ளக்காதல் விவகாரத்தை போலீசாரிடம் தெரிவித்தேன். ரகசியமாக தெரிவித்தேன். என் கணவரிடம் இதை பற்றி சொல்லிவிடாதீர்கள். நான் என்னுடைய கிராமத்தை சேர்ந்த 4 பேருடன் தகாதொரு வைத்திருக்கிறேன். அவர்களை அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்தேன். சம்பவத்தன்று என்னுடைய ஒரு கள்ளக்காதலன் என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னை சந்தித்து விட்டு தான் சென்றார். எனக்கு அவர் மீது தான் சந்தேகம் இருக்கிறது எனவும் அவரும் எங்களுடைய கிராமத்தை சேர்ந்தவர் தான் எனவும் நான் கூறினேன். உடனே போலீசாரும் அந்த நபருடைய அடையாளம் என்ன, அன்றைய தினம் அவர் என்ன உடை அணிந்து வந்தார் என்று பல கேள்விகளையும் கேட்டார்கள். நானும் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதிலும் சொல்லிவிட்டு அங்கிருந்து நைஸாக நழுவினேன். அதன் பிறகு நான் சொன்ன அடையாளங்கள் எதுவுமே உண்மை இல்லை என்பது எனக்கு மட்டுமே தெரியும். அதனால் எப்படியும் போலீசார்கள் என்னை கண்டுபிடித்து விடுவார் என பயந்து நான் நைஸாக அங்கிருந்து நழுவி தலைமறைவானேன். இதையடுத்து போலீசார் நான் சொன்ன அடையாளங்களை வைத்து எங்கள் பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளையும் ஆராய ஆரம்பித்தனர். சிசிடிவி காட்சிகளை ஆராயும் போதே நான் மாட்டிக்கொள்வேன் என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் நான் தான் என் குழந்தையை அழைத்துச் சென்றேன். அதன் பிறகு நான் தனியாக தான் வீட்டுக்கு வந்தேன். இது ஒருவேளை சிசிடிவி காட்சிகள் பதிவாகி இருக்குமோ என நான் அஞ்சினேன். அதே போலதான் அதுவும் நடந்தது. அவர்கள் என்னுடைய கள்ளக்காதலனை தான் தேடினார்கள். ஆனால் அவர்களின் கண்ணிலோ நான் குழந்தையை அழைத்துச் சென்ற அந்த சிசிடிவி காட்சி பதிவாகியிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். நான் என் குழந்தையை அழைத்து செல்வதும் திரும்ப வரும்போது வெறும் கையுடன் வருவதையும் அந்த சிசிடிவி காட்சியில் பதிவாகியிருப்பதை பார்த்து போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு அந்த ஆதாரத்தை வைத்துக்கொண்டு என்னிடம் விசாரணை செய்ய என்னுடைய வீட்டுக்கு வர நானோ தலைமறைவாக இருந்தேன். அதன் பிறகு போலீசார் என்னை வலைவீசி தேடவும் ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு நான் எவ்வளோ நாள் தான் ஓடி ஒளியிறது என்று நான் நேரடியாக விஏஓவை பார்த்து நானே சரணடைந்து விட்டேன். அதன் பிறகு போலீசார் என்னை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டார்கள். அப்போதுதான் நான் போலீசாரிடம் அனைத்து உண்மைகளையும் நான் சொல்லிவிட்டேன். நான் எங்கள் ஊரை சேர்ந்த பலரிடம் சுமார் 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் மேல் கடன் வாங்கியிருந்தேன். அனைவரும் கடனை திருப்பி கேட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்து தகராறு செய்தார்கள். நான் கடன் வாங்கியது என் கணவனுக்கோ என் குடும்பத்தாருக்கோ தெரியாது. அதனால் என்ன செய்யலாம் என நான் யோசனை செய்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் என்னுடைய வீட்டில் ஏதாவது ஒரு துக்கம் நடந்தால் துக்க வீட்டில் கடன் கேட்டு வரமாட்டார்கள் என எண்ணி என்னுடைய மகளை நான் கொலை செய்ய முடிவு செய்தேன். அதனால் என்னுடைய மகளை நான் அழைத்துச் சென்று கிணற்றில் தள்ளி கொலை செய்துவிட்டு எதுவும் தெரியாதது போல நான் நாடகம் ஆடினேன் என போலீசாரிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன். என்னுடைய மகளை நான் கொலை செய்ததற்கும் என்னுடைய கள்ளக்காதலர்களுக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்பதால் போலீசார் என்னை மட்டுமே அவர்கள் கைதும் செய்தனர். நான் என்னுடைய மகளை கொலை செய்ததற்கு முக்கியமான காரணமே யாரும் என்னுடைய வீட்டுக்கு வந்து கடன் கேட்கக்கூடாது என்பதால் தான் நான் என்னுடைய மகளை கொலை செய்ததால், கள்ளக்காதலுக்காக நான் என் மகளை கொலை செய்யாததால் என் கள்ளக்காதலர்கள் யாரையுமே போலீசார் கைது செய்யவில்லை. என்னை மட்டுமே கைது செய்தனர். அதன் பிறகு சம்பவம் நடந்த இடத்திற்கு என்னை அழைத்தும் சென்றனர். எப்படி நான் என் குழந்தையை கிணற்றில் தள்ளி கொலை செய்தேன் என நடித்து காட்டும்படியும் கூறினார்கள். நானும் எப்படி என் குழந்தையை கொலை செய்தேன் என அவர்கள் முன்பு நடித்தும் காட்டினேன். அதன் பிறகு என்னை போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து என்னை சிறையிலும் அடைத்தனர். என்னுடைய வாக்குமூலத்தை கேட்டு பூட்டை கிராம மக்களே அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர். அது மட்டுமல்ல, மனைவிக்கு 4 கள்ளக்காதலர்கள், 4 லட்சம் ரூபாய் கடன், மகளை கிணற்றில் தள்ளி கொலை என பகீர் சம்பவங்களை கேட்டு என் கணவன் அதற்கு மேல் பெரும் அதிர்ச்சியில் மூழ்கியிருந்தார்.